முன்னொரு காலத்தில் காரை வனம் என்கின்ற வனத்தில் ஒரே புதன்களெல்லாம் மண்டி கிடந்தது ஒரு காராம்பசுன்ற காராம்பசு வந்து தினமும் நிறையா படி மடியில் பாலோடு வந்து இங்கே திரும்பி போகிறபோது பால் இல்லாமல் போச்சு அது ஏண்டா அந்த மாதிரி போடுதுன்றதுக்காக அந்த பசு மாட்டுக்கு பின்னாலேயே தொட்டியன் வர்றான் இந்த மாடை யாரோ பால் கறந்து திருடுறாங்க பார்க்கணும்னு சொல்லி பார்க்க வர்றபோது அவனுக்கு பெருமாள் காட்சி கொடுக்குற பாத்திரம் தொட்டியன் பரமன் என்று உணராது ஆத்திரம் அதனால் கொடுவாளை எடுத்து வெட்டிய எண்ணிய காலை வெட்டணும்னு நினைக்கிற போது அவனுக்கு பெருமாள் காட்சி தர்றேன் காட்சி தந்த உடனே என்னாச்சு அந்த கால கிராமங்களில் யாராவது ஒருத்தர் புதுசாக வந்தாலும் விசாரிப்பாள் கிராமத்தை விட்டு யாரோ போயிட்டான் கூட தேடுவாள் உடனே என்னடா தொட்டியன்னு ராத்திரி போட மூர்ச்சியாகி விழுந்துடுறான் அவன் பெருமாளை பார்த்துட்டு அப்போ யாரும் இல்லையேன்னு இருக்கா இங்கிறது எல்லாரும் புரட்டு போகிற போது என்ன பண்ணுறான்னா எல்லாம் கையில் அந்த காலத்தில் பந்தத்தை எடுத்துக்கிறான் அந்த தீவுட்டி எடுத்துன்னு வர்றான் அந்த காலத்தில் எண்ணெயெலாம் விட்டு இது பண்ணுறது வழக்கம் உடனே இந்த மிருகங்கள் எல்லாம் இருக்கிற காரணத்தான் அது குச்சி எடுத்துன்னு வர்றாள் மிருகங்களுக்கு அந்த முரசு ஒளி முரசொலி குச்சி பெரம்பு அந்த பந்தத்தோடு போது இங்கே போது திடீர்னு பார்க்குற போது நாங்கள் இருக்கான் மூர்ச்சியாகி கிடக்குறான் அவனுக்கு இந்த பட்டர் வம்சத்தை சேர்ந்தவர்கள் வேதவியாச பட்ட வம்சத்தை சேர்ந்து போய் தீர்த்து தரிசனே ஏதுக்குனா ஏதுன்னு உடனே என்ன பண்ணான்னா இங்கே நான் பெருமாளை பார்த்தேன் இந்த பதருக்குள்ளே இருக்குன்னு பதறுக்குள்ளே பார்க்கற போய் பெருமாள் இருக்குது அப்போ அந்த சந்தோஷத்தில் என்ன பண்ணாருன்னா அந்த கையில் கொண்டு வந்த பந்தத்தை தீவிட்டி எடுத்து குதிக்க ஆரம்பிச்சிடுறான் அந்த தமட்டை பாலை எடுத்து வேகமாக அடிக்க ஆரம்பிச்சிடுறான் அந்த பெரம்பு எடுத்துன்னு வந்து குதிக்க ஆரம்பிச்சிடுறான் இது இந்த முதல் முதல் இந்த பெருமாளை கண்டுபிடிச்சதே அந்த பந்தம் தான் அந்த பந்தத்தினுடைய காரியத்தை இங்கே என்ன பண்ணுறாங்கன்னா வைஷ்ணவ சம்பிரதாய பிரகாரம் ராமானுஜர் ஆசிரியர்களுக்கெல்லாம் ஆதரவாளர் கூறுமெண்டு தான் எல்லாேருக்கும் முத்திரை பண்ண ஒரு காலத்தில் சில தான் பண்ணுவாங்க எல்லாருக்கும் பண்ணலாம்னு சொன்னோன்னே அவர்கள் எல்லோரும் இங்கே நமஸ்காரம் என்கின்ற வைஷ்ணவ முத்திரையை போட்டுண்டு ஆச்சாரியன் எங்கள்கிட்டேருந்து இங்கே திருமலை நல்லான் சக்கிறது வேத ரெண்டு திருவம்சங்கள் இருக்கா ராமானுஜர் வைஷ்ணவத்தை வளர்க்கறதுக்கு எழுபத்தி நாலு சிம்மாசனம் நியமித்தா அந்த ரெண்டு பேர் இங்கே இருக்கா அவா கிட்ட இருந்து பஞ்சமஸ்காரம் பஞ்சமஸ்காரம் வாங்கிட்டு ஒரு சின்ன பந்தத்தை வாங்கிட்டு போவாள் அந்த பந்தத்தை வருஷா வருஷம் தேருக்கு அடுத்தினாள் அன்றைக்கி பெருமாளை கண்டுபிடிச்ச போது என்ன ஆனந்தத்தில் அந்த பந்தத்தை எடுத்து குதிச்சாலோ அதே ஆனந்தத்தோடு இன்னைக்கு அந்த பந்த சேர் எடுத்து குதிக்கிறாள் மதுரை சேர்ந்த திருமாடரும் சொல்லி அடகர் சன்னதியிலையும் காரமலை அரங்கநாதர் கோழின்னா அது ரொம்ப விசேஷமாக நடக்கிறது தற்போது அழகர் சன்னையில் கூட பந்து சேவை குறைஞ்சி போச்சு தண்ணீர் சேவை ஜாஸ்தியாக இருக்குது ஆனால் காரமுடி அரங்கநாதர் கோயிலில் மாத்திரம் பந்து சேர தண்ணீர் சேவை எல்லாம் ரொம்ப சீரும் சிறப்பு நடக்கிறது ஆழ்வார் பிரகாரம் இந்த பந்து சேர வந்து ஞான சுடர் வழக்கு அன்பே தகடியாய் ஆர்வமையை நெய்யாக இன்புருவி சிந்தை இறுதியாய் நண்புருகி ஞான சுடர் வழக்கு ஏற்ற நான் ஞான தமிழ் நான் ஆழ்வார் இருக்கார் அந்த பாசுரத்தினுடைய அர்த்தம் அந்த ஞான சுடர் வழக்கு என்கின்ற இந்த பந்தத்தையும் அந்த காலத்தில் பந்த சேர்வையில் அந்த பந்தத்தில் பெருமாளை பார்த்தபோது எந்த உணவு உணர்வோடு இருந்தாலோ அதே உணர்வோடு இன்றும் அந்த பெருமாளை ரங்கா பரா கோவிந்த பரா கோவிந்தன் வருகிறான் ரங்கன் வருகிறனான்னு சொல்கிற அழகு இந்த காரமலையில் தான் பார்க்க முடியும் ஆழ்வார்கள் பாடின திவ்ய நூற்றி எட்டு அது ரெண்டு திவேசம் பரமபுதமாக இருக்குது நூற்றி ஆறு திவேசங்கள் இங்கே இருக்குது அது ரொம்ப விசேஷங்கள் ஜாஸ்தி அதை தவிர ஆழ்வார்கள் பாடின பாடலை விட ஆச்சாரிய திவ்ய ரொம்ப ஜா விசேஷம் ஜாஸ்தி மேல்கோட்டை திருநாதபுரம் வந்து ராமானுஜுவரன் ஆலயம் மன்னாடி ராஜகோபாலன் மணவாள மாவடி நாளையும் காரமடை வேத காரமடை வந்து வேதவியாச பட்டர் நாளையும் ரொம்ப விசேஷமடைஞ்சது இந்த ஸ்தலமே வந்து பட்டர் கண்டு வந்து பகவான் என்று உணர்ந்து அஷ்டபந்தனமும் அழுகோவரும் பிராகார சிறுமதிகளும் பிரபுக்களின் நாளை திருக்கர முடித்து முதலியால் மன்னன் திருமலை நாயக்கனார ரத உற்சவம் ஏற்றினால் மாசி மாதம் மகம் பௌர்ணமியில் தேசத்தோர் பூஜை கொண்டாடி வந்த கோவிந்தன் தான் வரலாறு ஆகவே இந்த பந்த சேர்வை காரமடையில் தான் இன்று ரொம்ப விசேஷமாக நடக்கிறது இவர் எங்கும் காண கிடைக்காத பந்த சேர்வை அந்த பக்தி உணர்வு அன்று பெருமாளை கண்டுபிடிச்ச உடனே எப்படி பெருமாளை பார்த்தோன்ற உணர்வு அதே உணர்வோடு இங்கே நடக்கிறது வாழி வானவர் வாழி புவிமகள் வாழி காரை வனத்து அரங்கேசனார் தாய்வில் உற்சவம் சேவிக்கும் சாதுக்கள் வாழி இந்த நிரூபமும் வாழியவேன்னு சொல்லியிருக்கு மேலே மேலே இந்த பெருமாள் வந்து எல்லாருக்கும் கிருப பண்ணணும்னு பிரார்த்தனை படிக்கிறேன்